Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அயில மீனை பொரித்து குழம்பு வைக்க போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அயில மீனை கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். மசாலா மீனுக்குள்ளே நல்லா இறங்குறதுக்காக நேராக இப்படி சின்ன சின்ன வெட்டு கொடுக்குறோங்க. ரொம்ப அழுத்தி கொடுத்தோம்னா மீன் முள்ளுலேருந்து உழு உதிர்ந்து வந்துடும். சின்ன சின்ன வெட்டு கொடுக்கும்போது அந்த மசாலா வந்து மீனுக்குள்ளே நல்லா இறங்கி பொரிச்சா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை குழம்புல போட்டு இன்னும் கொதிக்கும்போது இன்னும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போது மசாலா போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து நம்ம இந்த மீனை பொரிக்கிறதுக்கு தாங்க. அப்போ டேஸ்ட்டு வந்து மீனுக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நம்ம காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் அதிகம் மீனில் வேணுன்றவங்க கொஞ்சம் அதிகமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மீனில் ஒட்டி வர்ற மாதிரி பெசரி கொடுத்துட்றோம். எல்லா மீன்லையும் ரெண்டு பக்கமும் அந்த வெட்டுக்குள்ளே எல்லாம் மசாலா ஏறி வர்ற மாதிரி நல்லா பெசரி கொடுக்குறோங்க. நல்லா பெசரியாச்சுங்க. இனி இதை அப்படியே ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ரெஸ்ட்டில் ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மசாலா நல்லா மீனுக்குள்ளே ஏறி இருக்கும். ஒரு மூடி போட்டு இதை அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு குழம்புக்கு என்ன தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க. குழம்பு வைக்க ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம காரம் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்தை அனுசரித்து மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகா நான் வந்து நீட்ட மிளகா ஒன்றும் குண்டு மிளகா ஒன்றும் சேர்த்துருக்குறேன். அடுத்து தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த பேஸ்ட்டு அப்படியே இருக்கட்டும். நம்ம மீன் ஊறி இருக்கும், அதை பார்க்கலாம். மீன் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது.
நல்லா ஊறியிருக்கு.
இனி இதை பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ பொரித்து எடுத்துக்கலாம்.
ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு மீனை போட்டுட்டு பொரித்து எடுக்கிறோங்க. ஒரு பக்கம் மாறிடுச்சு, வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி போட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு மண்பானை அடுப்பில் வச்சுக்கிறோம். தேங்காய், மீன் குழம்புங்களுக்கெல்லாம் தேங்காய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தேங்காய் ஊற்றிக்கிறோம்.
எண்ணெய் ஹீட்டானதும் இது வந்து வெந்தயம், முளைக்கட்டின வெந்தயங்க.
இது முளை கட்டின வெந்தயங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு.
நான் முளைக்கட்டுற வெந்தயம் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம். இது முளைக்கட்டின வெந்தயம் தான் போடணும்னு இல்லை, ஆர்டினரி வெ வெந்தயமும் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறோம். இதெல்லாம் நல்லா பொடிஞ்சதும் இஞ்சி பூண்டு வந்து நல்லா பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறோம்.
இஞ்சும் பூண்டும் போட்டுக்கிறோம்.
சேர்த்து அதையும் நல்லா வணக்கி கொடுக்குறோம். அது நல்லா வணங்கினதும் பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஆர்டினரி குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோம். எண்ணெயிலேயே இந்த மசாலா நல்லா வணங்கும்போது வாசனையும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். மசாலா நல்லா பச்சை வாசனை போக வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்கி கொடுக்குறோம். அந்த தக்காளி இதுங்களோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். அந்த மாதிரி நல்லா வணக்கி கொடுக்குறோம். மசாலாவோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போது நம்ம மிக்சி ஜாரை கழுகி அதில் உள்ள அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறோம். நம்ம குழம்பு நல்லா கிரேவியாக வேணும்னா தண்ணி இதோடு நிறுத்திக்கலாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து தோசைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போது மீன் பொரிச்சது ரெடி ஆகிருக்கும், அதை பார்க்கலாம். மீன் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு இதே மாதிரி மீதி இருக்க மீன்களையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனும் நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போது வறுத்து வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்க போகிறோம். மீனை போட்ட உடனே குழம்பு வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா மண்பானை நல்ல சூடு இருக்கும். அந்த சூட்டுலேயே மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்குங்க. மீன் எல்லாமே சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு ரொம்ப கிளறக்கூடாது, லைட்டாக கிளறிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கிறோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா கொதிச்சிருச்சு. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது இதே சூட்டில் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், ஏன்னா மண்பானை நல்ல சூடு இருக்கும். அவ்வளோதாங்க. அதாவது அயில மீன் பொரித்து வச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அயில மீனை இதே ஸ்டைலில் பொரித்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.